Bigg Boss season 8 தன்னுடைய இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கு. அடுத்த வாரம் டிக்கெட் ஃபினாலே, அதுக்கு அடுத்த வாரம் பணப்பெட்டி, அதுக்கு அடுத்த வாரம் ஃபைனல்ஸ். இப்படி தான் வந்து வாரங்கள் போக போகுது. இன்னும் 3 வாரங்கள் இந்த போட்டி மிக மிக கடுமையாக இருக்கும். ஏன்னா டிக்கெட் ஃபினாலே அப்படின்னும் போது எல்லாருமே இதில் போட்டி போடணும். ஜெயிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து டிக்கெட் ஃபினாலே வாங்கி கடைசி 15வது வாரத்துக்கு போயிடுவாங்க. இப்போ இது ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது பணப்பெட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த பணப்பெட்டியை யார் எடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு சிந்தனை மக்கள் மத்தியில் இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை இவங்க எடுத்தா கரெக்டாக இருக்கும், இந்த மாதிரியான அவங்களுடைய அந்த ஒரு பாயிண்ட் கருத்து எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மக்கள் நம்மளோட பயங்கரமாக அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிக் பாஸ் ஷோவை. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு டிஸ்கஷன் வந்து வெளியில எப்படி நடக்குதோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் நடக்குது. என்ன நடக்குது? பணப்பெட்டியை யார் எடுக்கிறது? நிறைய பேர் வந்து அவங்க சார்ந்த குடும்பத்தார்கிட்டயே கேட்டாங்க, பணப்பெட்டி நம்ம எடுத்துடலாமா இல்லை எடுக்க வேண்டாமா, ஃபைனல்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த சீசனில் மட்டும்தான் எந்த கண்டஸ்டன்ட்டுமே எந்த இடத்துல இருக்காங்கன்றது தெரியல. ஏன் ஹோஸ்ட் வந்து சேவ் பண்ணல, சேவிங் ஆர்டர் படி ஓட்டிங் படி அவர் வந்து யாருமே இது வரைக்கும் சேவ் பண்ணதில்லை. அதனால யாருக்குமே தெரியல நம்ம டாப்ல இருக்கோம் நம்ம பாட்டம்ல இருக்கோம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு புரியாத ஒரு புதிராகவே இருக்கு. எல்லாருக்குமே மனசுக்குள்ள பயம் இருக்கு, நாமினேஷன்ஸ்க்கு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஒரு வேளை எவிக்ட் ஆயிருவோமோ அப்படின்ற பயம் எல்லாருக்குமே இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பணப்பெட்டியை யார் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கப்ப நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா விஷால் அவர்கள் வந்து 12 லட்சத்துல இருந்து 15 லட்சங்கள் வந்து பிரைஸ் அமௌண்ட் ஏறுச்சு அப்படின்னா அந்த சமயம் நான் யோசிக்காம எடுத்துருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாப்புல. இதே மாதிரி ஒருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல பவித்ரா இருக்காங்க இல்லையா, பவித்ரா ரொம்ப சைலண்டா அவங்களோட தம்பி கிட்ட கேட்டு நியூஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. நம்ம பணப்பெட்டி எடுத்தா நல்லா இருக்குமா, யூஸா இருக்குமா? இன்னைக்கு கூட அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருந்தாங்க பணப்பெட்டி எடுக்கலாமான்னு சொல்லிட்டு. ஸோ பவித்ராவும் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் soundaryaவும் அதை வந்து சில இடங்களை சொல்றாங்க, இன்னொரு பக்கம் நம்ம ராயனும் சொல்றாப்புல. எல்லாருமே அந்த பணப்பெட்டி மேல கொஞ்சம் கியூரியாசிட்டியா தான் இருக்காங்க. ஆனா யார் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் தெரியும். போன வருஷம் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணாம பூர்ணிமா எடுத்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சு போச்சு நம்ம ஃபைனல் வந்து ஜெயிக்க போறது கிடையாது, அதனால வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லிட்டு அந்த பணப்பெட்டி அவங்க எடுத்திருந்தாங்க. அதுக்கு முந்தின வாரம் வந்து நம்ம அமுதவாணன் அவர்கள் வந்து எடுத்திருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு அடுத்துக்கு முந்தின வருஷம் வந்து நம்ம அமுதவாணன் எடுத்திருந்தாப்புல. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தர் வந்து இந்த பணப்பெட்டியை எடுக்கிறது உண்டு. சீசன் 6ல சாரி அமுதவாணன் இல்லை, அமுதவாணன் எடுத்தாரா இல்லைங்க, கதிர் எடுத்தார். சாரி மாற்றி சொல்லிட்டேன், கதிர் அவர்கள் வந்து எடுத்தார். இருக்கிறதுலே மொக்கையா பணப்பெட்டி எடுத்தது வந்து கதிர் தான். ஏன்னா 1 lakh something இருக்கும் போது அவர் எடுத்துட்டாப்புல. ஏன்னா போதும், இதுக்கு மேல வேணாம். கதிர்லாம் என்ன பண்றாருன்னே தெரியல.
பயங்கர ஒரு கனவோட வந்த ஒரு பர்சன் எங்கே போனார், என்ன பண்ணுறாரு, எங்கே இருக்காரு, எதுவுமே தெரில. அப்படி ரொம்ப சைலண்டாக இருக்கிறாப்புல. சரி, ஓகே, அது இருக்கட்டும்ங்க. ஸோ இந்த சீசனில் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் யாருக்கு நடுவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன்ஷிதா. மேபி அன்ஷிதா இருந்தாங்க அப்படின்னா அன்ஷிதா, ஜெஃப்ரி அவங்க கூட வந்து எடுக்க போகிறதாக சொல்லியிருக்கான். ஜெஃப்ரி எடுக்கலாம், விஷால் வந்து எடுக்கலாம், பவித்ரா வந்து எடுக்கலாம், மஞ்சரி எடுக்கலாம். இதில் என்ன கேட்டால் பெஸ்ட் ஆப்ஷனாக வந்து யார் எடுக்கலாம்னு நான் சொல்லுவேன்னா மஞ்சரி இல்லாட்டி ஜெஃப்ரி. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் இவங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த ஷோக்கு அதிகமான உடல் உழைப்பை கொடுத்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பவித்ரா வந்து முதல் ஒரு 5 வாரங்கள் 6 வாரங்கள் சும்மா தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து கேம் விளையாட ஆரம்பிச்சாங்க. ஜெஃப்ரி வந்து வந்த வாரத்துல இருந்தே அவனோட பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் மஞ்சரி அவர்கள் வந்து வயல்களாக இந்த வீட்டுக்குள்ளே வந்திருந்தாலும் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு போட்டியாளராக இன்னைக்கு நிற்கிறாங்க அப்படின்னா அவங்க போட்ட உழைப்பு அதுக்கு மிகப்பெரிய ரீசன். அதனால இவங்க 2 பேர் பணப்பெட்டி எடுத்தாங்க, 2 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் எடுக்க முடியும். எடுத்தாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அந்த பணப்பெட்டிக்கு தகுதியான ஒரு நபர்களாக இவங்க இருப்பாங்க நான் நினைக்கிறேன். மற்றபடி பவித்ரா எடுக்கிறதோ, அன்ஷிதா எடுக்கிறதோ, விஷால் எடுக்கிறதோ அந்த பணப்பெட்டிக்கான அந்த ஒரு தகுதியை வந்து குறைச்சிரும். ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்க, ஒன்றுமே பண்ணல. விஷால் ஒரு பக்கம் லவ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தான், இந்த பொண்ணு பவித்ரா வந்து ஒரு பக்கம் நான் எதுக்கு வந்தனே தெரியாமல் சுற்றிட்டு இருந்துச்சு. அன்ஷிதா ஒரு ஒரு வாரம் ஒரு ஒருத்தர் கூட சுற்றினாங்க. ஆனந்தி இருக்கும்போது ஆனந்தி, முதல்ல சுனிதா இருக்கும்போது சுனிதா, அப்புறம் ஆனந்தி, அப்புறம் விஷால், இப்படி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. ஸோ இதனால் இவங்களை தவிர்த்து இந்த 2 பேர் தான் டிசர்விங்கான ஆட்களை எனக்கு தெரியுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். Next TTF task, ticket to finale அடுத்த வாரம் ஆரம்பிக்க போகுது. எக்கச்சக்கமான டாஸ்க் வந்து இருக்க போகுது. ஸோ ஒரு 7-8 டாஸ்க் நடக்கும். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 டாஸ்க் நடக்கும். போன சீசனில் விஷ்ணு அவர்கள் ஜெயிச்சு தான் ஃபைனல்ஸ்க்கு போயிருந்தாப்புல, டாப் 6 இருந்தாங்க அப்போ. ஸோ இந்த கேம் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். எல்லாருக்கும் மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். ஒரு ஒரு கேம்லேயும் ஒருத்தவங்க வந்து எப்படி விளையாடுறாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி மார்க் கொடுப்பாங்க. இந்த மார்க்ஸ் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். அடுத்தடுத்த டாஸ்கில் அவங்க வின் பண்ணாலும் லூஸ் பண்ணாலும் மார்க் அப்படிங்கிறது கொடுக்கப்படும். அது வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். கடைசியில் ஓவராக சம் பண்ணும்போது யாருடைய மார்க் ஸ்கோர் வந்து அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் டிக்கெட் ஃபினாலே அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுப்பாங்க. போன சீசனில் வேற லெவலில் கொடுத்துருந்தாங்க விஷ்ணு அவர்களுக்கு. ஒரு விதமாக பாக்ஸ்குள்ளே இருந்து ஒரு பட்டன் அமுக்கணுன்னே உள்ளே இருந்து ஒரு 2 ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது, அதுக்குள்ளே இருந்து வர மாதிரிலாம் பயங்கரமாக போட்டிருந்தாங்க. இந்த சீசன் விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கிறாங்க. ஸோ எப்படி அதை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குங்க, கேள்வி இருக்கு. ஸோ இந்த ஒரு தகவல் தான். ஒன்று பணப்பெட்டி அப்படின்னு வரும்பொழுது இந்த 5 பேர் கொஞ்சம் கியூரியாசிட்டியாக இருக்காங்க. அந்த 5 பேரில் 2 பேர் வந்து எடுக்கிறது பெட்டர் ஆப்ஷன் அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னொன்று இந்த டிடிஎஃப் டாஸ்க், இந்த டிடிஎஃப் டாஸ்க்கை பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த டிடிஎஃப் டாஸ்க்கை உயிரை கொடுத்தாச்சும் நான் வின் பண்ணணும் அப்படின்றதுல யாரெல்லாம் முனைப்பாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சேம் ஜெஃப்ரி.
சேம் ஜெஃப்ரி வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காப்புல, நான் எப்படியா ஜெயிச்சு ஃபைனல்ஸ்க்கு போயிடணும், அங்கே நான் தோக்குறேனோ ஜெயிக்கிறேனோ அது எனக்கு தேவையில்லை, நான் வந்து அதை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம், ராயன் ஒரு பக்கம். அவங்க அக்கா வந்து டாஸ்க் பேசிட்டு உசுப்பேத்தி விட்டு போயிட்டாங்க வேற. ராயன் வந்து ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காப்புல. விஷாலுக்கும் அது வேணும், நம்ம அருணுக்கும் அது வேணும். ஸோ எல்லாருமே எந்த ஒரு முடிவில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாரும் நான் தான் ஸ்ட்ராங்கு, எனக்கு அது தேவையில்லை அப்படின்ற நினப்பு இல்லாமல் எல்லாருமே போட்டி போடுங்க டிடிஎஃப்க்கு அப்படின்னு சொல்லி வந்தவங்க சில பேர் வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. எல்லாருமே போட்டி போடுங்க, இவர் விஷ்ணு கூட சொல்லியிருந்தாப்புல, எல்லாருக்குமே டிடிஎஃப் வந்து தேவைப்படும். ஸோ அதனால ரொம்ப ஜென்யூனாக உங்களுடைய ஆர்கனைஸ்டாக ஒரு போட்டியை வந்து வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அட்வைஸை பண்ணிட்டு போனார். ஸோ இந்த வாரம் வந்து நிறைய கண்டென்ட் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. மேபி டிடிஎஃப் வச்சாங்க அப்படின்னா நல்லா சுவாரஸ்யமாக போகும். எந்தெந்த டாஸ்கில் யார் லீடில் இருக்காங்க, யார்கிட்ட அந்த பாஸ் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். நல்லா இருக்கும், அது பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும் இல்லையா? அதனால தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்கள், இந்த டிக்கெட் ஃபினாலே வந்து யார் ஜெயிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பணப்பெட்டியை இவங்க எடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்னு உங்களுக்கு யாரோட பேராச்சும் மைண்டுக்குள்ளே இருந்தால் அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.